ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் வாய்ப்புக்காக காத்திருப்பதை விட வாய்ப்புகளை நாமே உருவாக்க வேண்டும். நமக்காக மட்டுமல்ல, நம்மை போன்று முன்னேற துடிப்பவர்களுக்கு நாம் முன் உதாரணமாக இருந்து அந்த வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நாம் வளர்ச்சி பாதையில் ஏறிக்கொண்டிருப்போம். ஆனால் இங்கு இருக்கும் சிலர் பேர் பல பேர் என்று சொல்லலாம். நமது முன்னேற்ற பாதையை தடுக்க நினைப்பார்கள், நம் வளர்ச்சியிலிருந்து இறக்கிவிட நினைப்பார்கள். ஆனால் அதை பற்றி நாம் கவலை கொள்ளக்கூடாது. நமது வளர்ச்சி பாதையும் நமது பாதையையும் இறைவன் ஒருவனால் மட்டுமே தடுக்க முடியுமே தவிர இங்கு இருக்கும் யாராலும் தடுக்க முடியாது. காரணம், இறைவனே நம் பக்கம் இருக்கும்போது இவர்கள் என்ன நம்மை தடுப்பதற்கு என்று நினைத்து கொண்டு நமது பாதையில் நம் பயணத்தை கடந்து செல்ல வேண்டும். நமது வாழ்க்கையில் நாம் நினைக்கலாம், நாம் நம்பியவர்கள் எல்லாம் நம்மை கைவிட்டு விட்டார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் அப்படி நாம் நினைக்கக்கூடாது. காரணம், நாம் இறைவனே நம் பக்கம் இருக்கும்போது இவர்களை பற்றி நமக்கு ஏன் கவலை? ஏனென்றால் நம்மை படைத்தது இறைவன். அவன் பாதுகாக்கும் பொக்கிஷமான செல்வம் நாம் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த செல்வத்திற்கு எந்த பாதிப்பும் வராத காப்பதே அவனுடைய சிறந்த செயலாகும். அதனால் இறைநிலையோடு நாம் இருக்கும் பட்சத்தில் இறைவனே நம்முடன் இருந்து பயணம் செய்வார். வாகைமர பாலசுப்பிரமணியன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. தன் நிலையை உயர்த்தி கொள்பவர் எல்லோரையும் இறைநிலை உயர்த்தி அழகு பார்க்கின்றது. அதேபோல் இறைநிலையே நினைத்து கொண்டிருப்பவர் எல்லோரும் தன் நிலையை மறந்து விடுகிறார்கள். அதனால் இறைநிலையும் தன்னிலையும் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே இப்பூ உலகில் வாழ்வாங்கு வாழலாம், வளமோடு வாழலாம், நலமோடு வாழலாம். நல்லது கெட்டது என்று இரண்டும் ஒன்று. அதனால் நாம் நல்லவர்களுடன் கெட்டவர்களுடன் என இருவரிடம் பழகி பார்க்க வேண்டும். நல்லவர்களுடன் பழகும்போது நாம் வாழ்க்கை எப்படி வாழலாம் என்று கற்றுக்கொள்ளலாம்.
கெட்டவர்களுடன் பழகும்போது எப்படியெல்லாம் நம் வாழ்க்கையை வாழக்கூடாது என்று கற்றுக்கொள்ளலாம். அதனால் இருவருடன் பழகி பார்த்தாலே நமது வாழ்வில் அனுபவம் நமக்கு கிடைக்கும். இதுவே நம் வாழ்வின் ரகசியமாகும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.